என்னங்க?
உனக்கு வேற ஏதாவது ஆசை இருக்கா மலர்?
என்ன ஆசை?
இல்ல, இந்த மாதிரி காலார நடக்கணும், இந்த டைட்டில் வின் பண்ணணும், இந்த மாதிரி ஆசை வேற ஏதாவது? வேற
ஆசை ஒரு ஆசை இருக்கு. ஆனா அத எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
என்னன்னு சொல்லு.
இல்ல இல்ல வேண்டாம்.
ஏய் மலர், நான் தான் சொல்றேன்ல, என்ன ஆசைன்னு சொல்லு.
இல்லைங்க வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஒரு ஒரு மாதிரியா இருக்குன்னா?
ஐயோ, எனக்கு ஒரு மாதிரி வெக்கமா இருக்குங்க. அத பத்தி பேச வேணாம், விடுங்களேன்.
பாரா மலர் புள்ளைக்கு வெக்கத்தை. ஐயோ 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 ஐயோ, ஏ மலர் புள்ள வெக்கப்படுறா.
ஐயோ சும்மா இருங்களேன். எங்க கத்தாதீங்க.
ஏன் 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 கத்தக்கூடாது? நான் அப்படிதான் கத்துவேன். எல்லாரும் கேளுங்க, மலர் புள்ள என்கிட்ட வெக்கப்படுறா.
எங்க எங்க ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ பாருடா.
ஐயோ, தயவு செஞ்சு என்கிட்ட வம்பு பண்ணாதீங்க.
சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே, நான் வம்பு பண்ணல. என்ன ஆசைன்னு சொல்ல.
சொல்ல முடியாது.
நீ சொல்லலைன்னா நான் விட மாட்டேன்,
ஓ, என்ன பண்ணுவீங்க?
திரும்ப கத்துவேன்.
கத்திக்கோங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
ஓ அப்படியா?
ஆமா.
ஏய் மலர் புள்ள என்ன பார்த்து வெக்கப்படுறா, எல்லாரும் இங்க பாருங்க.
எங்க? ஐயோ எங்க?
ஏ.